பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் BCB தலைவரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் ACC தலைவருமான Mohsin Naqvi Shaheed Zulfiqar Ali Bhutto excellence தங்க பதக்கத்துடன் கௌரவிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்திய ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் கோப்பையை ஒப்படைப்பது தொடர்பான சர்ச்சையின் போது அவரது கொள்கை மற்றும் துணிச்சலான நிலைப்பாட்டை இந்த விருது அங்கீகரிக்கிறது என்று ஏற்பாட்டாளர்கள் கூறுவதாக தி இண்டிபெண்டன்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. 2025 ஆசிய கோப்பை இறுதிப் போட்டிக்குப் பிறகு இந்திய கிரிக்கெட் அணி அவரிடமிருந்து ஆசிய கோப்பையை ஏற்க மறுத்தபோது நக்வி உலகளாவிய கவனத்தை பெற்றார். இந்த நடவடிக்கை ஒரு அரசியல் சைகையாக பரவலாக விளக்கப்பட்டது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக நக்வி கோப்பையை தக்க வைத்துக் கொண்டார். பின்னர் சமூக ஊடகங்களில் இந்திய அணி விரும்பினால் ACC தலைமையகத்திலிருந்து அதை பெற வரவேற்கப்படுகிறது என்று கூறினார். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் BCCI தனது செயல்களை புண்படுத்தியதாக செய்திகள் வந்ததை அடுத்து, நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் இடம் மன்னிப்பு கேட்கவில்லை, மன்னிப்பு கேட்கவும் மாட்டேன் என்று நக்வி பதிவிட்டார். பாகிஸ்தானில் பரவலான ஆதரவு. நக்வியை கௌரவிக்கும் முடிவு பாகிஸ்தானின் அரசியல் மற்றும் விளையாட்டு வட்டாரங்களில் வரவேற்கப்பட்டுள்ளது. இந்த விருதை மரியாதைக்குரிய அடையாள சின்னமாகவும் தேசிய பெருமையின் அறிக்கையாகவும் ஏற்பாட்டாளர்கள் விவரிக்கின்றனர். சிந்து கோடைப்பந்து சங்க தலைவர் காலித் ஜமீல் ஷம்சி தலைமையில் குலாம் முகமது கான் செயலாளராக இருக்கும் ஒரு சிறப்பு குழு இந்த நிகழ்வை மேற்பார்வையிடும். இது கிரிக்கெட்டை பற்றியது மட்டுமல்ல என்று குலாம் அப்பாஸ் ஜமால் கூறினார். இது கண்ணியம், இறையாண்மை மற்றும் அழுத்தத்தின் கீழ் தலைவணங்க மறுப்பது பற்றியது. ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியே அரசியல் பதட்டங்களால் சூழப்பட்டது. பாகிஸ்தான் வீரர்கள் போட்டியில் வெற்றி பெற்றாலும் இந்தியா அவர்களுடன் கடுமையான கைகுலுக்கக் கூடாது என்ற நெறிமுறையை அமல்படுத்தியது. நக்வியிடமிருந்து கோப்பையை ஏற்க மறுத்தது ராஜதந்திர மற்றும் ஊடக கவனத்தை தூண்டியது. இது ACCயின் வருடாந்திர கூட்டத்தில் BCCI இந்த பிரச்சினையை எழுப்பத் தூண்டியது. நவம்பரில் நடைபெறும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ICC அமர்வில் இந்த விஷயம் மேலும் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இருதரப்பு பதட்டங்கள் அதிகரித்த நிலையில் இந்த விளையாட்டு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு 26 இந்திய சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானை தளமாக கொண்ட தீவிரவாதிகளே காரணம் என்று கூறப்படுகிறது.